பெரும்பகுதியானோர் எனக்கு வயதாகிவிட்டது அல்லது இவருக்கெல்லாம் வயதாகிவிட்டது என்று ஒரு மனிதன் பிறந்த நாளை குறித்து வைத்து அவன் பிறந்து இவ்வளவு வருடங்கள் ஆகிவிட்டது, ஆகையினால் இவன் வயதானவன் என்றெல்லாம் இது இந்த உடல் வாழ்க்கைக்கு இந்த பூமியில இப்படித்தான் குறிப்பிட்டு நாம் இதை சுட்டி காட்டுகின்றோம். வருடங்கள் ஆக ஆக வயதானவர் என்றெல்லாம் நாம் சொல்லுகின்றோம். ஆனால் இயற்கையினுடைய நீதி பிரகாரம் பார்த்தோம் என்றால் இங்கே முதுமை என்பது இந்த உடலுக்கு மட்டும்தானே தவிர உடலுக்குள் இயங்கிக் கொண்டிருக்கும் உயிரான்மா அதுதான் இந்த உடலை உருவாக்கியது. அந்த உயிரான்மாவுக்கு முதுமை கிடையாது. அந்த உயிரான்மா என்பது என்றுமே வளர்ச்சி பெற்ற நிலைதான், வளர்க்கக்கூடிய நிலைதான், வளர்ப்புக்காகவே உருவாக்கக்கூடிய சக்தி பெற்றதான் உயிரான்மா. இதைத்தான் அத்தகைய நிலையை முழுமையை உணர்ந்தவர்களை என்றும் 16 என்று விண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று தெளிவாக நமது சாஸ்திரங்களிலும் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் காட்டப்பட்டுள்ளது. ஆக அவர்கள் என்றுமே இளமை பருவமாக வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். ஆனால் நாம் இந்த உண்மைகளெல்லாம் உணராதபடி இந்த உடல்தான் பிரதானம் என்று சொல்லிக்கொண்டு இந்த உடலுக்கு மிஞ்சிய நிலை எது என்று தெரியாதபடி இந்த உடலையே சிந்தித்திருப்பதால் வயதாகிவிட்டது, முதுமையாகிவிட்டது, அதனால் உறுப்புகள் கெட்டது, அது கெட்டது, இது கெட்டது, எனக்கு இப்படி வந்துவிட்டது என்று இதை நிலையில் கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இந்த உயிர் ஒவ்வொரு தடவையும் ஒரு உடலை உருவாக்கப்படும் போது அது இளமை பருவமாகத்தான் வளர்ச்சி பெறுகின்றது. தாவர இனங்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒரு வித்தை நாம் ஊன்றுகின்றோம், அது வளர்கின்றது. மீண்டும் அதனுடைய வளர்ச்சி அல்லது முதிர்ச்சி அதிலே எண்ணிலடங்காத வித்துகளை உருவாக்கின்றது. அதுவும் இளமை பருவம்தான். ஆக செடிக்கு இத்தனை மாதம், இத்தனை வருடம் அல்லது இத்தனை மரத்துக்கு இத்தனை வயது என்று சொல்லலாம். ஆனால் வித்துக்கோ என்றும் இளமை பருவம்தான். ஆகவே நாம் யார், தான் யார் என்ற நிலையில் இந்த உயிரை உணர்ந்து உயிரான்மாவுக்கு சக்தி சேர்க்க வேண்டியதை சேமிப்பாக, வித்தாக, முதிர்ச்சியாக்கும் நிலையாக அந்த உயிரோடு ஒன்றி நாம் நுகர்ந்த உணர்வு அனைத்தையுமே ஒளியாக மாற்றக்கூடிய நிலைகளாக. ஏனென்றால் மகரிஷிகள் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் எப்படி இனிமை கொண்டு மகிழ்ந்து வாழ்ந்தார்களோ, அவர்கள் இந்த உடலையோ மற்ற நிலைகளையோ அவர்கள் எண்ணாதபடி இந்த உடலிலிருந்து இந்த உயிரான்மாவை ஒளியின் சிகரமாக வளர்த்து உயிரோடு ஒன்றி ஒளி சரீரம் என்று அவர்கள் சென்று அடைந்தவர்கள், அதையும் உறுதியாக செயல்படுத்தியவர்கள். அவர்களைப் போன்று நாமும் அந்த அருள் உணர்வுகளை அந்த அடிப்படையிலே அறிஞானிகள் காட்டிய வழியில் நமக்குள் விளைய வைத்து அந்த ஒளி சரீரம் பெறும் மூச்சலைகளாக இந்த பூமியிலே பரவச் செய்ய வேண்டும் என்று ஞானகுரு இந்த உபதேசத்திலே முக்கியமான சாராம்சமாக இதைத்தான் சுட்டி காட்டுகின்றார். ஒரு வித்திலிருந்து பல கோடி வித்துகள் ஒரு வயக்காட்டில் உருவாவது போன்றுதான் ஒரு மனிதன் ஒளி சரீரம் பெறக்கூடிய அந்த மூச்சலைகளை ஒவ்வொருவரும் இப்படி பெருக்கினால் இந்த பூமியில் இருக்கக்கூடிய சகலரையுமே ஒளி சரீரம் பெறச் செய்ய முடியும். அது ஒரு நெல் பசி ஆற்ற முடியாது. அது குவிந்து பல மூடைகளாக வந்தால் அந்த பசியை மக்களுக்கு அதை ஆற்றக்கூடிய சக்தியாக அந்த விவசாயம் மகசூல் உறுதியாக இருக்கும். இதுபோன்று எல்லோருக்கும் அந்த ஆனந்த பசியை, பேரானந்த பசியை, அருள் ஒளி பெறும் பசியை, ஐயா ஒளி சரீரம் பெறும் பசியை நீக்க வேண்டுமென்றால், அதை ஆற்ற வேண்டுமென்றால் எல்லோரும் சேர்ந்து இந்த உடல் வாழ்க்கை இது ஒரு முதுமை, இது வயதினால் என்ற நிலையில் எண்ணாதபடி ஒரு தானியம் அது முதுமை அடைந்து வித்தின் பலன்களை கொடுப்பது போன்று நாம் அனைவரும் இந்த உயிரான்மாவை ஜோதியாக, ஒளியாக, பேரருள் பேரொளியாக மாற்ற வேண்டும். அந்த பசி போக்கக்கூடிய நிலைகளாக நாம் செயல்படுத்த வேண்டும். பாம்பு தன் சட்டையை கலற்றுவது போன்றுதான் இந்த உடலை நாம் கலற்றி பழகுதல் வேண்டும். ஆக ஒவ்வொரு சரீரம் அது இளமை பருவம் தான் என்பதை உணர்ந்து கொண்டு நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பது இளமை பருவம், அழியா ஒளி சரீரம் பெறுவதற்குண்டான இளமை பருவம் என்பதை உணர்ந்து கொண்டு அனைவரும், அதாவது அனைவரும் என்றால் இந்த உலகில் வாழக்கூடிய மக்கள் ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதித்து, உடலை ஆலயமாக மதித்து, அந்த மெய்ஞானிகள் உணர்வோடு ஒன்றி உயிருடன் ஒன்றி முழுமை நிலைகள் பெற்ற அந்த முழுமை அடைய செய்யக்கூடிய சக்தியாக அவர்களுக்குள் விளைய வைத்த அந்த பேரானந்த பெருநிலையை நமக்குள் வளர்த்திடுவோம். அனைவரும் பேரானந்த நிலை பெறும் சக்தியாக நமக்குள் விளைய வைப்போம். அந்த விளைய வைத்த சக்திகளை, அந்த முத்துக்களை, அருமையான வித்துகளை உலகமெங்கும் நாம் பரவச் செய்வோம். அதை நுகர்வோர் உணர்வுகளிலும் அந்த ஞான வித்துகள் வளரப்பட்டு அங்கே அது ஊன்றப்பட்டு அவர்களுக்குள் அது விளையப்பட்டு பேரானந்த நிலையை ஒவ்வொருவரும் அடைய வேண்டும். அந்த நிலைகளை நாம் செயல்படுவோம். அந்த அருஞானிகள் பெற்ற அரும்பெரும் சக்தியை அனைவரும் பெறச் செய்வோம். அனைவரையும் அந்த நிலையை எல்லை அடையச் செய்வோம் என்று நாம் வாழ்த்தி வளர்த்திடுவோம், வளர்ந்திடுவோம் என்று நமது ஞானகுரு அவர்கள் இந்த உபதேச வாயிலாக நமக்கு முதுமை என்பது இல்லை, இந்த உடலை பற்றி நாம் நினைவு கொள்ள வேண்டியதில்லை, இந்த உடலிலேயே இளமை பருவமாக அழியா ஒளி சரீரம் வரக்கூடியதாக என்றும் 16ஆக நாம் உருவாக்குவோம். அதை உருவாக்கக்கூடிய நிலைகளுக்குத்தான் இந்த உபதேசத்தில் இதை உணர்த்தி அனைவருக்கும் இந்த பெறக்கூடிய தகுதியை, இந்த சந்தர்ப்பத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த உபதேச வாயிலாக நம்முடைய நினைவுகள், நம்முடைய உணர்வுகள் ஒவ்வொன்றும் என்றும் 16ஆக ஜொலித்திடும் நிலையாக விழித்திருந்த நிலைகள் கொண்டு எனக்கு வயதாகிவிட்டது, என் உடல் இப்படி இருக்கின்றது என்று சிந்தனையெல்லாம் இல்லாதபடி அந்த என்றும் 16ஆக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் இளமை பருவமாக ஜொலித்துக் கொண்டிருக்கும் அழியா நிலைகள் பெற்று வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் மகா ஞானிகளுடைய உணர்வை எடுத்து நாமும் என்றும் 16ஆக அடைவோம். அனைவரையும் அடையச் செய்ய வேண்டும் என்று ஞானவர் அவர்கள் அஞ்ஞான வாக்காக நமக்கு அந்த ஆசி வழங்குகின்றார்கள்.